ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணல மாடி தோட்டம். அது வந்துட்டு இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு அறுவடை நான் எடுத்திருக்கேன். அதை தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து மூக்குத்தி அவரை வந்து நல்லா காய்ச்சிருந்து இந்த செடியே வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைமு நான் பார்த்து அதுலேருந்து காயே வந்துட்டு நான் இப்போ தான் மூக்குத்தி அவரை வந்து நேரடியாக பார்க்குறதே இதான் ஃபஸ்ட் டைமு. இது வந்து எந்த அளவுக்கு பறிக்கணும்னு எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. சரி, கொஞ்சம் பெ விரல் சைஸ்க்கு வந்தோடனே நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் சரி கட் பண்ணி சாம்பாருக்கு போடலாம் அப்படின்ற மாதிரி நான் பறிக்க ஆரம்பித்தேன். ஒரு பத்து பதினஞ்சு காய் தான் நான் இதுலேருந்து பறித்தேன். பறிக்கும் போதே இது இந்த காம்புலேருந்து நல்லா பால் வந்து வந்துகிட்டே இருந்தது. கொஞ்சம் பிசு பிசுப்பாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் முத்தின காயெல்லாம் வந்துட்டு பறிச்சுட்டு நான். இதுவே இன்னும் கொஞ்சம் பெருசாகும் போல், எனக்கு தெரியல. இது எந்த எந்த ஸ்டேஜில் வந்து பறிக்கணும்னு தெரியல அவ்வளோவா. இருந்தாலும் நான் வந்து ஒரு சில வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இந்த அளவுக்கு வரும்போது தான் பறிச்சுட்டு இருந்தாங்க பார்த்தேன். அதனால் கொஞ்சம் திட்டமாகவே நான் பறிச்சிட்டேன். இதுலேருந்து அந்த பால் மட்டும் வந்துகிட்டே இருந்தது. இது எல்லாத்தையும் அலசிட்டு தான் நம்ம வந்து செய்யணும் போல். அந்த மேலே அந்த ஒயிட் கலரில் இருக்குல்ல, அதை வந்து எடுத்துகிட்டு அந்த காம்பு மட்டும்தான் போட்டு சமைப்பாங்க. நல்லாவே இந்த காய் வந்து ஒரு செடி வச்சாலுமே நல்லா காய் வ கொடுக்குது, பரவாயில்ல. ஃபஸ்ட் அறுவடையே நான் வந்து ஒரு பதினேழு காய்கிட்ட நான் பறித்தேன். அந்த கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து பொரியல் செஞ்சால் செட் ஆகாதுன்ட்டு நான் வந்து சாம்பார் வச்சிடலாம், சாம்பார் போட்டு காய் கூடவே சேர்த்து வைக்கலாம் அப்படின்ட்டு நான் சாம்பாருக்கு தான் பறித்தேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சகப்பு வெண்டைக்காய் வந்து ஒன்று பெருசாக இருந்துச்சு. சரி, இது எல்லாத்தையும் போட்டு சாம்பார் வைக்கலான்ட்டு நான் பறிச்சிட்டேன். பாருங்கள், இந்த காம்பு ஃபுல்லுமே நல்லா பால் வந்து நிறையாவே வந்தது. ஒரே ஒரு சகப்பு வெண்டைக்காய் காய்ச்சிருந்து இதையும் நான் பறிச்சிட்டேன். என் மாடி தோட்டத்தில் இதான் ஃபஸ்ட்டு அறுவடையே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறுவடையே இதுதான். வெண்டைக்காயும் மூக்குத்தி அவரை தான். நான் பூ வந்து நிறையா பறித்தேன். ஆனால் காய்கறின்னு பார்த்தோன்னா இதுதான் நான் ஃபஸ்ட்டு. செரி டொமேட்டோலாம் இப்போ தான் பூ நிறையா விட்டு பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு செடி வச்சு அதில் ஒரு காய் பறிக்கும் போது நம்மளுக்கு அந்த சந்தோஷம் வந்து அது வச்சு பறித்தவங்களுக்கு தான் அதனுடைய ஹாப்பி என்னன்னு தெரியும். நிறையவே பூ வச்சிருக்கு செரி டொமேட்டோவும் எல்லோ டொமேட்டோவும். இதெல்லாம் எல்லோ டொமேட்டோ, அதனால் அங்கங்கே பூ தெரியுது. ஆனால் செரி டொமேட்டோவில் வந்து கொஞ்சம் நெருக்க இருந்தது, அதையும் நான் பார்த்தேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செரி டொமேட்டோ பாருங்கள், அப்படியே கொத்தாக வந்திருக்கு பாருங்கள் பூவு. இது இன்னும் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்ட்டு அப்டேட் வந்து நான் அப்போதைக்கு போடுறேன். அதுக்கப்புறம் பாவக்காய் நான் சமையல் செஞ்சுட்டு அந்த பழுத்த பாவக்காயை நட்டு வச்சேன். அதுவே கொடி நல்லா படர்ந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பிஞ்சு வந்து நிறையவே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, மூணு நான் ஒரு பத்து பிஞ்சு கிட்ட வச்சுருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நான் சமையல் செய்யும்போது ஒரு அந்த விதை வந்து பழுத்திருந்தனால நான் அதை போட்டே இந்த அளவுக்கு கிடச்சது, பரவாயில்ல. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ரோஸில் வந்துட்டு எல்லோ கலரு, அதுக்கப்புறம் ஒயிட் கலர்லாம் நல்லாவே மொட்டு வைக்க ஆரம்பிச்சுது. இது வந்துட்டு பஜ்ஜி மிளகா. இதுவும் நான் பஜ்ஜி மிளகா வந்து வீட்டில் செய்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன், பஜ்ஜி போடுறதுக்காக. அதுலேருந்து கொஞ்சம் விதைய எடுத்து நான் போட்டு பார்த்தேன். அதுவே நல்லா வளர்ந்து நாற்று விட்டு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் வந்துட்டு மறுபடியும் தனியாக நட்டு அது காய் எந்த அளவுக்கு வருதுன்ட்டு பார்க்கணும். ஒரே ஒரு பிரண்டை வந்துட்டு அதே மாதிரி எடுத்துகிட்டு நட்டு வச்சுருந்தேன். சரி ஏதாவது துவையலுக்கு எதுக்காவது யூஸ் ஆகுன்றதுக்காக பிரண்டை பிரண்டையும் நல்லா வளர்ந்துருந்தது. அது மட்டும் இல்லாமல் ட்ராகன் ஃப்ரூட் வந்துட்டு ஒரு பழம் வந்து அப்படியே ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடுச்சு. சரி நம்ம போட்டு பார்க்குவோம், வள வளர வரைக்கும் வளரட்டும்னு பார்த்தா லாஸ்ட்டில் எல்லாமே நல்லா தனித்தனியாக இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட் ஃபுல்லுமே வளர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒயிட் கலர் ரோஸும் நிறையாவே பூத்துருந்தது. நிறையா பூ வச்சிருந்ததுனால இதையும் நான் வந்து பறிச்சிட்டேன் எல்லாத்தையும். இன்றைக்கி அறுவடை பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் ரோஸு, அதுக்கப்புறம் மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு சகப்பு வெண்டைக்காய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு செடியாவது வச்சு அதையும் வளர்த்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், நம்மளுக்கு மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான் friends. Okay, thank you friends.